வீரவநல்லூரில் தி.மு.க. செயல்வீரர்கள் கூட்டம். நெல்லை கிழக்கு மாவட்ட தி.மு.க. சார்பில் வீரவநல்லூரில் கிழக்கு ஒன்றியம் மற்றும் பேரூர் கழகத்தின் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நேற்று வீரவநல்லூரில் நடந்தது. கூட்டத்திற்கு அவைத்தலைவர் இரா. பழனி தலைமை வகித்தார். பேரூராட்சி தலைவர் சித்ரா சுப்பிரமணியன், பேரூராட்சி துணைத் தலைவர் வசந்தசந்திரா, மாவட்ட பிரதிநிதி சுப்புக்குட்டி, துணை செயலாளர் ராமசாமி, விசாலாட்சி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரூர் கழக செயலாளர் வி. சுப்பையா வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் மறைந்த கழகத்தினருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியிலும் வெற்றிக்காக உழைத்த கட்சியினருக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டு கட்சி வளர்ச்சிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பேரூர் கழக துணை செயலாளர் முத்துராமலிங்கம் மற்றும் பேரூர் கழக பொருளாளர் கவுன்சிலர் முத்துக்குமார் தொகுப்புரை வழங்கினார். மாவட்ட துணை செயலாளர் மாஞ்சோலை மைக்கேல், மாநில விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் கணேஷ்குமார் ஆதித்தன், வி.கே. புரம் நகர செயலாளர் கணேசன், இளைஞரணி சீவல முத்துக்குமார், துணை சேர்மன் ஆனந்தி, கவுன்சிலர்கள், மாவட்ட தொண்டரணி தாமரைசெல்வி, வெங்கடேஸ்வரி, 15வது வார்டு செயலாளர் சண்முகவேல், சேரை மேற்கு ஒன்றிய செயலாளர் சின்னதுரை மற்றும் ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள், வார்டு செயலாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
2 முன்னாள் அவைத்தலைவர் ராமையா அவர்களின் மனைவி முத்தம்மாள் அவர்களுக்கும், தொண்டரணி அமைப்பாளர் மதுரை என்ற புகழேசன் அவர்களுக்கும், முன்னாள் வார்டு செயலாளர் அமல அந்தோணி தங்கராஜ் அவர்களின் மனைவி சுகந்தி ஆசிரியர் அவர்களுக்கும், பேரூர் வர்த்தக அணி சூசையாப்பன் என்ற ஜேம்ஸ் அவர்களின் தந்தை ஆலோசனை அருளப்பன் அவர்களுக்கும், வீரவநல்லூர் பேரூர் முன்னாள் செயலாளர் விசத்தியாபிள்ளை அவர்களுக்கும், 15வது வார்டு செயலாளர் கவுன்சிலர் பி.எஸ். சண்முகவேல் சகோதரர் சுப்பையா அவர்களுக்கும், பேரூர் செயற்குழு உறுப்பினர் முத்துசுப்பிரமணியன் புதல்வர் சந்தன மாரிமுத்து அவர்களுக்கும், சேரன்மகாதேவி மேற்கு ஒன்றிய இளைஞரணி இசக்கி பாண்டி என்ற ரூட் கார்த்திக் அவர்களுக்கும், 13ஆம் வார்டு செயற்குழு உறுப்பினர் சுப்பையா பிள்ளை மனைவி கன்னியம்மாள் அவர்களுக்கும், 12வது வார்டு பிரதிநிதி அருணாச்சலம் என்ற மூக்காண்டி மனைவிக்கும் இந்த கூட்டம் இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறது.
ராபர்ட் புரூஸ் அவர்கள் வெற்றிக்கு இரவு பகல் பாராமல் எந்த எதிர்பார்ப்பும் அயராது பாடுபட்ட வீரவநல்லூர் பேரூர் நிர்வாகிகளுக்கும், வார்டு செயலாளர்களுக்கும், வார்டு நிர்வாகிகளுக்கும், சார்பணி நிர்வாகிகளுக்கும், மக்கள் பிரதிநிதிகளுக்கும், வெற்றிக்காக வியூகம் அமைத்து கொடுத்த மாவட்ட செயலாளர் அண்ணாச்சி அவர்களுக்கும், தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கும், ராஜா சங்கரலிங்கம் அவர்களுக்கும், வீரவநல்லூர் பேரூர் செயலாளர் திரு we. Subbaiah அவர்களுக்கும், வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும் இந்த கூட்டம் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது.
$1 பில்லியன் 1 லட்சம் கோடியை இலக்காக கொண்டு அமெரிக்கா சென்று தொழில் முனைவோர்களை சந்தித்து முதலீடுகளை ஈர்த்து வருங்கால தலைமுறைகளில் வேலை வாய்ப்பு மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்காக அயராது பாடுபட்டு வரும் இந்தியாவின் நம்பர் 1 முதல்வர், கழக தலைவர், மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த கூட்டம் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறது.
இந்திய கூட்டணியின் வெற்றிக்காக தமிழகம் முழுவதும் சூறாவளி பிரச்சாரம் செய்து 40க்கு 40 தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூட முக்கியமாக காரணமாக இருந்த மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர், கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த கூட்டம் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிக வாக்குகள் வாங்கும் விதமாக பூத் கமிட்டிகளை வலுப்படுத்துமாறு பேரூர் கழக நிர்வாகிகளையும், வாக்குச்சாவடி முகவர்களையும், வார்டு செயலாளர்களையும், வார்டு நிர்வாகிகளையும் இந்த கூட்டம் கேட்டுக்கொள்கிறது.
திருக்கோவில் திருத்தேர் வலம் வருவதற்கு 4 ரத வீதி பழுதடைந்த சாலைகளும் புதிதாக விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக அரசு இக்கூட்டத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
நிரந்தர தீர்வு காணும் பொருட்டு குடிநீர் திட்டத்துக்கு ரூபாய் 16.65 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் KN Nehru அவர்களுக்கும், பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களுக்கும், பரிந்துரை செய்து நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆபிர்கான் அவர்களுக்கும் இக்கூட்டம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பத்திரப்பதிவு அலுவலகம் பழுதடைந்து நீண்ட நாள் கட்டப்படாத இடிபடும் நிலையில் இருந்தது. மாண்புமிகு அண்ணாச்சி அவர்களிடம் வைத்த கோரிக்கையின் சார்பாக அந்த கட்டடத்திற்கு சுமார் 1.87 கோடி ரூபாய் வாங்கி தந்த நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும், இதை பரிந்துரை செய்த நமது மாவட்ட கழக செயலாளர் அண்ணாச்சி அவர்களுக்கும் இந்த கூட்டத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக்
மற்றும்
கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் கருதி இந்துதான் பேச சொல்லியிருக்காங்க. இந்த மகளிர் உரிமை தொகை வந்து 1000 ரூபாய் எல்லாருக்குமே வருது. அதே மாதிரி அவங்களுக்கு இலவச பஸ் பயணம். நம்முடைய அரசாங்கம் வந்து இந்த பஸ் பாஸு, அதுக்கப்புறம் செப்பல்லாம் கொடுத்துருக்காங்க. எதுனா இந்த வெயில் மழை இதெல்லாம் பாதுகாப்புக்காண்டி அது கொடுத்துருக்காங்க. அடுத்து 8ஆம் கிளாஸ்லேருந்து திறனறிவு தேர்வு, அதில் பாஸ் பண்ணுற பிள்ளைங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ப்ளஸ் டூ படிக்கிறவங்களுக்கு, ப்ளஸ் டூ படித்து முடிச்சுட்டு மேலே காலேஜ் படிக்கிறவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. பெண்களுக்கும் உண்டு, ஆண்களுக்கும் உண்டு. அதனால் உங்கள் பிள்ளைகளெல்லாம் நீங்கள் நல்ல வழியில் படிக்க வைக்கணும். காலேஜ் வரையும் அவங்க படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகிறதுக்கு நம்முடைய அரசாங்கம் இலவசமாகவே எல்லாத்தையுமே.
கழகம் உறுப்பினர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்காக நம்முடைய தலைவர் பொது உறுப்பினர் கூட்டத்தை இங்கே குறிப்பிட்டுள்ளார்கள். நம்முடைய கழகத்தினர் இயக்கத்திற்கு என்ன பணியாற்ற வேண்டும், வருகின்ற காலத்தில் இயக்கத்தை எப்படி முன்னெடுத்து செல்வதற்காக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கழகத்தினர் வருகின்ற 2026 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போதே தயாராக வேண்டும். ஏனென்று சொன்னால் வருகின்ற தேர்தல் நமது பாராளுமன்ற தேர்தல் போல 40க்கு 40 எப்படி வெற்றி பெற்றோமோ அதுபோல எங்களுடைய 200 சீட் பிடிக்க வேண்டிய தலைவருடைய எண்ணம். கடந்த 40க்கு 40 நாங்கள் எவ்வாறு அயராது பாடுபட்டோமோ, எவ்வாறு பாரதிய ஜனதா கட்சியை ஓட ஓட விரட்டினோமோ, அதுபோல வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மட்டுமல்ல, பாஜக மட்டுமல்ல, பாஜகவின் கைகூலிகளும் பல ரூபத்திலே இங்கே வருவார்கள். அவர்களெல்லாம் நாம் வீழ்த்த வேண்டும். குறிப்பாக அம்பை தொகுதியை தீய சக்தியிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் அனைவரும் இந்த அம்பை தொகுதியிலே எம்எல்ஏ நடமாடிக் கொண்டிருக்கும் தீய சக்தியை விரட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தை இங்கே வெற்றி பெற செய்து அண்ணாச்சியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். வலுப்படுத்த என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கூட்டமானது கழகத்துடைய பொது உறுப்பினர் கூட்டம். தலைவர் தளபதியார் அவர்கள் தமிழகமெங்கும் இருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தார் அனைத்து ஒன்றியங்களிலும் பேரூர்களிலும் நகரங்களிலும் இந்த மாதிரி பொது உறுப்பினர் கூட்டத்தை கூட்டி அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு இயக்கத்திற்கு வந்து சேர்க்கின்ற நல்ல கருத்துக்களை எல்லாம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் கேட்டு தலைமைக்கு தெரிவிக்க சொல்லி சொன்னதன் பேரில் நமது மாவட்டத்தில் இது 19வது கூட்டம்.
கடந்த 3-4 தினமாக நாங்கள் அனைத்து ஒன்றியங்களுக்கும் சென்று, பேரூர்களுக்கும் சென்று, நகரங்களுக்கும் சென்று இந்த மாதிரி பொது உறுப்பினர் கூட்டத்தை கூட்டி அவர்களிடம் கருத்துக்களை கேட்டு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி குறிப்பெடுத்து வைத்திருக்கிறோம். அதே போன்றுதான் இன்றைய மேலூரில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வானது உண்மையிலேயே அன்பு சகோதரிகள்லாம் நிறைய வந்திருக்கீங்க, கழக மூத்த முன்னோடிகள்லாம் நிறைய வந்திருக்கீங்க. நல்ல நல்ல கருத்துக்களை எல்லாம் இங்கே உரையாற்றியவர்கள் சொன்னார்கள். அந்த கருத்துக்கள் எல்லாம் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். நீங்க சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் எல்லாம் நிச்சயமாக தலைவர் தளபதியாருடைய கவனத்திற்கு எடுத்து செல்லப்படும் என்பதை நான் அன்போடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததுக்கு பின்னால என்னென்ன திட்டங்கள் எல்லாம் வந்திருக்குங்கிறதெல்லாம் நம்ம நண்பர்கள் ஒரு சிலர் சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, கழக ஆட்சி வந்த பின்னால எத்தனை திட்டம் வந்தது, கழக ஆட்சி வருவதற்கு முன்பாக என்ன நடந்தது, இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்களால் உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்குன்னா அது யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டனாக இருக்கக்கூடிய கழக தோழர்கள் உங்களால் உருவாக்கப்பட்டதுதான். உங்களால் உருவாக்கப்பட்டவர் தான் இந்த தினம் முதல்வராக இருக்கிறார். அதனால உங்ககிட்ட கருத்து கேட்க சொல்லியிருக்காரு, மற்றவங்கிட்ட கேட்க சொல்லல. உங்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சி, உங்களால் உருவாக்கப்பட்ட முதல்வர். அதனால உங்களிடம் போய் கருத்து கேட்டு அடுத்தால் நம்ம இந்த இயக்கத்திற்காக எவ்வாறு நம்ம பணியாற்ற வேண்டும், இயக்கத்தை வலுப்பெறுவது செய்வதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை எங்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்பதை மாவட்ட கழகத்தின் மூலமாக இன்றைய தினம் கேட்டு அறிந்து கொள்வதற்காக இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற நிலைமை. எல்லா பகுதிகளிலும் நாங்கள் இந்த மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளுக்கெல்லாம் சென்று கேட்ட பொழுது கழகங்கள் சில தோழர்களுக்கு ஒரு சிலருக்கு ஒரு சில குறைகள் இருக்கிறது. நான் அதை மறுக்கல, இருக்கிறது. என்ன அங்குள்ள சகோதரிகள்லாம் எனக்கு 100 1000 ரூபாய் மாசம் கொடுக்குறாங்க இல்லையா, அது வரலையா வரலையான்றாங்க. ஒரு சில கழக தோழர்கள் எங்களுக்கு நாங்கள் ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கு போறாங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்க வைக்க அந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் உருவாக்கி வச்சிருக்கோம். நிச்சயமா தங்களுடைய கவனத்திற்கு எடுத்து சொல்வோம் என்பதை நான் அன்போடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆட்சி வந்ததுக்கு பின்னால எத்தனை திட்டங்கள் எல்லாம் வந்திருக்கு. நமக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சில குறைகள் இருக்கலாம். நான் மேற்கொள்வேன் என்று நான் வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்றுவது போன்ற நடவடிக்கையை நான் மேற்கொள்ளலாம். அது தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் பொதுமக்களுக்காக பொதுமக்களுக்காக இந்த ஆட்சியின் போது என்னென்ன திட்டங்களாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, பொதுமக்கள் இருக்கிற பகுதிகளில் 5000 ரூபாய் கொடுங்கன்னு எதிர்கட்சியாக இருக்கும்போது தலைவர் சொன்னார். சொன்ன உடனே அவங்க 1000 ரூபாய் தான் கொடுத்தாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக நாங்கள் 5000 ரூபாய்க்கு நான் 4000 ரூபாய் பாக்கிய நாங்கள் கொடுப்போம்னு சொன்னாங்க. நீங்க ஆட்சியை உருவாக்கி தந்தீங்க. வந்த உடனே 4000 ரூபாய் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. வாங்கணுமா இல்லையம்மா? வாங்க, யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி பஸ் போக்குவரத்துல உங்களுக்கு மகளிருக்காக நீங்கெல்லாம் இலவசமா பஸ்ஸில் போயிட்டு வர்ற திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்துறோம், நிச்சயமா செய்வோம்னு சொன்னாரு. அதே மாதிரி வந்த உடனே அன்பு சகோதரிகள் நீங்க எல்லாம் இலவசமா பஸ்ஸில் போயிட்டு வரக்கூடிய ஒரு திட்டத்தை நிறைவேற்றி தந்திருக்கிறாரு. இதெல்லாம் எண்ணி பாருங்க. அது மட்டும் இல்ல, இன்னும் அன்பு சகோதரிகள் உங்களுக்கெல்லாம் நீங்க குடும்பத்துடைய தலைவியாக இருக்கக்கூடியவங்க, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணம் அந்த குடும்பத்திற்கு பயன்படும் என்ற உணர்வோடு தான் தாய்மார்களுக்கெல்லாம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டத்தை அறிவிச்சு அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு சில சகோதரிகள் கிடைக்காம அதிமுக காரன் கிடைச்சிட்டு அதிமுக நான் வந்து அவன் கோர்ட்டுக்கு போன எனக்கு கிடைக்கலையான்னு சொல்ல போனோம்னா கோர்ட்டுக்காரன் என்ன சொல்லுவான், அவனுக்கு கொடுத்தா இங்க கொடுக்காம. அதனால எல்லாத்தையும் பார்த்தா கொடுக்க வேண்டியிருக்கு. அவனும் நம்ம ஒதுக்கி தள்ள முடியாது. அவனும் நம்ம வீட்டுல ஒரு அண்ணன் தம்பியா இருக்கக்கூடியவன் அந்த கட்சியில இருப்பான். அதனால அவன் ஒதுக்கி தள்ள முடியாது. அவனுக்கும் நம்ம செஞ்சுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. அதனால கிடைக்கல, எனக்கு கிடைக்கலன்னா தனிப்பட்ட முறையில நீ எழுதி கொடுத்தா அதெல்லாம் நம்ம மாவட்ட ஆட்சித் தலைவர் கவனத்திற்கோ இல்லை அமைச்சருடைய கவனத்திற்கோ எடுத்து சென்று அதை நிறைவேற்றி தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை நான் அன்போடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நம்ம ஊர் பிள்ளைகளாம் படிச்சுட்டு வேலைக்கு போகாம இருக்கு அப்படிங்கிற உணர்ந்த காரணத்தாலதான் இந்த தினம் 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு இந்த தினம் வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சேர்த்து அநேக தொழிற்சாலைகளை உருவாக்கி தந்திருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. அநேக தொழிற்சாலைகள் இன்றைக்கு பொதுவாக சொல்லணும்னா இந்தியாவிலேயே 13வது இடத்துல இருந்தது தமிழ்நாடு. தொழில் வளர்ச்சியில 13வது இடத்துல இருந்தது. இன்னைக்கு 2வது இடத்துக்கு தமிழர் தலைவர் தளபதியார் அவர்கள் கொண்டு வந்திருக்கார். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய முன்னேற்றம். 2வது இடத்துக்கு கொண்டு வந்திருக்காருனாக்கா அவ்வளவு தொழிற்சாலை உருவாக்கி தந்திருக்கிறார். முதல் மாநிலமாக மகாராஷ்டிரா, மும்பை, இந்த ஏரியா. 2வது மாநிலம் தமிழ்நாடு. 13வது இடத்துல இருந்தோம், இப்ப 2வது இடத்துக்கு வந்துட்டோம். விரைவில் முதல் இடத்துக்கு கொண்டு வருவதற்குள்ள முயற்சியை தான் இந்த நம்ம மேற்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதே மாதிரி நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால தான் இந்த மாதிரி தொழிற்சாலைகளை உருவாக்கி கிட்டத்தட்ட 31 லட்சம் பேருக்கு இந்த வேலை வாய்ப்பு உருவாக்கி தந்திருக்கிறார். இன்னும் வேலை வாய்ப்பு உருவாக்கி தருவதற்குள்ள நடவடிக்கை தான் அவர் மேற்கொண்டு இருக்கிறார்.
ஏற்பட்டால்
இரா பழனி அவைத்தலைவர் தலைமையில் வரவேற்புரை ஆற்றிய வீரநல்லூர் பேரூர் கழக செயலாளர் வி சுப்பையா அவர்களும், முன்னிலை வகித்த முத்துப்பாண்டி என்ற பிரபு கிழக்கு ஒன்றிய செயலாளரும் மேற்கு ஒன்றிய செயலாளர் முத்துகிருஷ்ணன் அவர்களையும், தொகுப்புரை ஆற்றிய நகர துணை செயலாளர் முத்துராமலிங்கம் அவர்களையும், பேராட்சி மன்ற தலைவர் சித்ரா சுப்பிரமணியன் அவர்களையும், துணைத் தலைவர் வசந்த சந்திரா அவர்களையும், நமக்கெல்லாம் வீரநல்லூர் பேரூர் கழக சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.